தமிழ் சினிமாவில் வந்த வெப் சீரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா தரப்படுத்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான வெப் சீரிஸ் அந்த லிஸ்ட்டுக்குள்ள எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 4-5 வெப் சீரிஸை வந்து நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விமல் நடிப்பில் வந்து வந்திருந்த விலங்கு வெப் சீரிஸ், அதே மாதிரி அயலி என்ற ஒரு வெப் சீரிஸ், அதை விட எஸ்.ஜே. சூர்யான நடிப்பில் வந்து வந்திருந்த வதந்தி என்ற வெப் சீரிஸ், இந்த வரிசையில் வந்து இன்னொரு வெப் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வேதா திரைப்படத்தை வந்து டிரெக்ட் பண்ண புஷ்கர் காயத்ரி இந்த ப்ரெசன்ட்ல வந்து வந்திருந்த சுழல் வெப் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபேவரட்டான வெப் சீரிஸாக இருக்கும். இந்நிலையில் இந்த சுழல் வெப் சீரிஸ் இந்த பாகம் 2 வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சுழல் பாகம் 2 வெப் சீரிஸ் வந்து அமேசான் பிரைமில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த வெப் சீரிஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் மற்றும் ஐஸ்வர்யா ராயஸ் வந்து லீட் ரோல் பண்ணி நடிக்கின்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தளபதியின் சச்சின் திரைப்படம் வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கில்லி திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்கள்லேயே வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த திரைப்படமாக வந்து கில்லி திரைப்படம் மாறி இருந்தது. இந்நிலையில் இந்த சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைப்புலி எஸ் தானு வந்து சச்சின் திரைப்படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிரம்மாண்டமாக வந்து வேலைகள் வந்து முன்னெடுத்து செய்து வருகின்றார். இதை வந்து இப்போ வந்து ஒஃபீஷியலாக வந்து அறிவிச்சிருக்கின்றார். இந்த சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைய தளபதி இந்த சச்சின் திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் ஆக காத்திருக்குது. இதுக்கு யார் யாரெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து எக்ஸைட்டாக இருக்குனீங்கன்றதை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்சன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கனா திரைப்படத்தில் வந்து நடித்த ஹீரோ. அவர் வந்து அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் மேட்ஸ் என்ற ஒரு திரைப்படத்தில் வந்து நடிக்க இருக்கின்றார். இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தர்சன் மற்றும் காளி வெங்கட் வந்து முக்கியமான கேரக்டரில் வந்து நடிக்கின்றாங்க. இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ராஜவேல் வந்து டிரெக்ட் செய்கின்றார். இந்த திரைப்படம் வந்து ஷூட்டிங் வந்து இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த திரைப்படம் வந்து விரைவில் வந்து திரைக்கு வர காத்திருக்கின்றது. விக்ரம் பிரபு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் என்ற ஒரு திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டிருக்கின்றார். இந்த திரைப்படம் வருகின்ற சம்மருக்கு வந்து வெளிவர இருக்கின்றது. இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சண்முக பிரியன் என்ற டிரெக்டர் வந்து டைரக்ட் செய்கிறார். இந்த திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேன் ரோல்டன் வந்து இசையமைக்கின்றார். இந்த திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து அண்மையில் வந்து ரிலீஸ் ஆகின்றது. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து பார்க்கறதுக்கு வந்து அண்மையில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஜெய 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 ஹே என்ற ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருந்தது. அதில் நடித்த டிரெக்டர் தான் ஹீரோவாகவும் வந்து பண்ணியிருந்தார். அந்த திரைப்படத்தின் போஸ்டருக்கு சேம் அப்படியே ஈ அடிச்சாங்க கோப்பி மாதிரி அடிச்சிருக்கிறது. இந்நிலையில் இந்த திரைப்படம் அந்த திரைப்படத்தின் கொப்பியாக இருக்குமோ என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த திரைப்படம் வந்து ஒரு ரீமேக் திரைப்படம், அந்த திரைப்படத்தின் ரீமேக் இல்லை என்று அறிவிச்சிருக்கின்றாங்க. இது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் லாஃபிங் என்டர்டெயின்மெண்டாக வந்து இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சிவகார்த்திகேயன் 23வது திரைப்படத்தை வந்து ஏஆர் முருகதாஸ் வந்து டிரெக்ட் செய்து வருகின்றார். இந்த திரைப்படத்தின் டைட்டில் மற்றும் டீசர் வந்து பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வந்து வெளியாகலாம் என்று.
டிமாண்டி காலனி பாகம் 2 வெற்றியை தொடர்ந்து அருள்நிதி வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் முத்தையாவோட இணைந்து ஒரு திரைப்படத்தில் வந்து நடித்து வருகின்றார். இந்த திரைப்படத்துக்கு வந்து ரேம்போ ஒன்று பேரிட்டிருக்காங்க. மேலும் இந்த திரைப்படத்தில் வந்து அருள்நிதி வந்து ஒரு பாக்ஸராக வந்து நடித்து வருகின்றார். இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பேரா வந்து பார்த்தீங்கன்னா கருப்பன் திரைப்படத்தில் நடித்த தான்யா ரவீந்திரன் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இவருக்கு வந்து பேரா வந்து நடிக்கின்றார். மேலும் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஜிப்ரான் வந்து இசையமைத்திருக்கின்றார். இந்த திரைப்படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து தயாரித்து வருகின்றது. இந்த திரைப்படத்தின் ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த திரைப்படத்தை வந்து திரைக்கு வந்து வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா செய்தியை அறிஞ்சிக்க Tharson Talkies சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பாய்.